தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் பிப்ரவரி 24ஆம் தேதி 2வது பிப்ரவரி 2024 பிப்ரவரி 2ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் கட்சியை துவங்கினார். கட்சி துவங்கிய காலம் முதல் அதற்கப்புறம் கட்சியினுடைய கட்சி துவங்கிய காலம் முதல் இந்த கட்சியினுடைய செயல்பாடுகள் என்பது எப்படியெல்லாம் இந்த கட்சியினுடைய செயல்பாடுகள் இருந்தது அப்படின்னா, கட்சியினுடைய செயல்பாடுகள் என்பது ஆங்காங்கே பெரிய பெரிய இடைவேளை இருந்தது. ஒரு மிகப்பெரிய ஒரு இடைவேளை எல்லா இடங்கள்லையும் நம்ம கட்சியை துவங்கியதுக்கப்புறம் ஒரு பெரிய பெரிய இடைவேளை இருந்தது. அன்பு சொந்தங்களே, எனக்கு கொஞ்சம் ஒரு அவசரமான ஒரு வேலை இருக்குது. நான் மீண்டும் தொடர்பில் வரேன். நன்றி. யாரும் எதுவும் தவறாக நினைக்காதீங்க, கொஞ்சம் வேலை வந்து அதிகமாகிடுச்சு.